கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் யாவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் யோவான் பதினாலு இருபத்தி ஏழு. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆமென். இங்கே ஆண்டவர் கொடுக்கிற ஒரு ஆறுதலான வார்த்தை, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்னு சொல்றாரு. பாருங்க, பழைய ஏற்பாட்டில் ஒரு தீர்க்கதரிசி கடனை வச்சுட்டு போயிட்டாரு. ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படி இல்லை, மாறாக சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்னு சொல்றாரு பாருங்க. ஏனென்றால் அவர் சமாதான பிரபு. அவர் பிறக்கும் போதே ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார், சமாதான பிரபு, சமாதானத்தின் தேவன், சமாதான காரணர். ஆகவே சமாதானத்தை வச்சு போகிறார். எப்படிப்பட்ட சமாதானமா? அவர் கொடுக்கிற சமாதானம் உலகம் கொடுக்கிற பிரகாரமாக கொடுக்கறது இல்லை. உலகம் கொடுக்கிற சமாதானம் அநித்தியமானவைகள். குறிப்பாக ஒரு களியாட்டு, ஒரு சர்க்கஸ், ஒரு பீச்சு, ஒரு சினிமா போன்ற காரியங்கள்லாம் கொஞ்ச நேரத்துக்கு தான் சமாதானத்தை கொடுக்கும். அது உலகம் கொடுக்கிற சமாதானம், போதை. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நான் கொடுக்கிற சமாதானம் வந்து உலக பிரகாரமாக அல்ல. அதனால் ஆண்டவர் கொடுக்கிற சமாதானம் நித்திய நித்தியமாய் இருக்கக்கூடியது. ஏன்னா அவர் நித்தியமானவர். ஆகதான் இங்கே சொல்றாரு, சமாதானத்தை உங்க வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்றார். ஆகவே சமாதானத்தின் தேவனை, சமாதான காரணரை, சமாதான பிரபுவை நாம் அண்டி வாழ்வோம். அவருடைய அடிச்சூட்டில் தொடர்ந்து வாழ்வோம். இன்றைக்கு உலகத்தில் எங்கே பார்த்தாலும் சமாதானம் இல்லை. பிளெயின் ஆக்சிடென்ட் அகமதாபாத்தில் இரநூத்தி சில்லற ஆளு மரித்து போனாங்க பாருங்க. சமாதானம் இல்லை. ட்ரெயினில் போனால் சமாதானமாக போய் சேரலான்னு பார்த்தாங்க, ஆனால் சமாதானம் இல்லை. ஆகவே சமாதானத்தை கொடுக்கிற தேவன், அவரை சார்ந்து இருப்போம். அவர் உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நம்ம கொடுக்கறதில்ல. ஒருவரால் எடுத்துக்கொள்ள முடியாத சமாதானத்தை நமக்கு கொடுக்கிறார். அந்த சமாதானத்தை நாம் தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வோம். அவருடைய அடிச்சுட்டில் நடப்போம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தை நடத்துவார். செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல ஆறுதலான வார்த்தைக்கு நன்றி அப்பா. உலகத்தில் சமாதானம் இல்லாத சூழ்நிலையில என் சமாதானத்தை உங்க வைத்து போகிறேன்னு சொன்னீங்களப்பா. சமாதானத்தை தேவன், சமாதான பிரபு, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சமாதானத்தை சமனமாய் பலப்படுத்துங்க, காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.